அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி. உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கயப்பாக்கம் ஊராட்சி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், நிகழ்வில் பங்கேற்று சிறப்புரையாற்றிய சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் அனைத்து தரப்பினருக்கும் எனது அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொள்கிறேன். அதிக நேரம் நான் பேச மாட்டேன், சில நிமிடங்களே பேசுகிறேன். உங்களை பார்க்கும் பொழுது இன்னைக்காவது கொஞ்சம் எங்களை ஃப்ரீயாக விட்டுருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் தெரியுது. விடுமுறை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த குடியரசு தின நிகழ்வுல கலந்துருக்கிற நினைக்கும் பொழுது நம்ம நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்த வீரர்களுக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு உணர்வு ரீதியான ஒரு உங்களுடைய சல்யூட்டை வெளிப்படுத்துறீங்க. அதுக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம பள்ளிக்கு உங்க எல்லாருக்கும் புத்தகங்கள் வாசிப்பு திறமை மேம்படுத்தும் விதமாக சில புத்தகங்களை, அறிவு சார்ந்த புத்தகங்களை கொண்டு வந்திருக்கிறேன். அந்த புத்தகத்தோடு நான் எழுதிய மது மரணத்தின் மறுபக்கம் என்கிற புத்தகத்தையும் நான் பள்ளிக்கு வழங்க இருக்கிறேன். என்னோட நீங்க பேசணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா இந்த புத்தகத்தை நேரம் கிடைக்கும் பொழுது நூலகத்துல எடுத்து போய் படிச்சு பாருங்க. நான் உங்களோட பேசுவது போல் இருக்கும். இந்த புத்தகத்தை நம்ம மகாத்மா காந்தி ஐயா இருக்கிறாருங்கல்ல, அவர் கூட இருந்த தனி செயலாளர் ஐயா கல்யாணம் அவர்கள் தான் இந்த புத்தகத்துக்கு வாழ்த்துரையும் வழங்கினாரு. புத்தகத்தையும் அவர் கையினால் தான் வெளியிட்டது. காந்தியை நம்ம பார்க்கல, ஆனா காந்தியோடு இருந்தவர் இந்த புத்தகத்துக்கு வாழ்த்துரை வழங்கி இந்த புத்தகத்தை வெளியிட்டாரு. அதை உங்க நூலகத்துக்கு நான் வழங்க இருக்கிறேன். நீங்க நேரம் கிடைக்கும் பொழுது எடுத்து படிச்சு பாருங்க. அறிவு சார்ந்த மற்ற சில புத்தகங்களையும் நான் பள்ளிக்கு நூலகத்துக்கு வழங்க இருக்கிறேன். அதையும் எடுத்து உங்களுடைய அறிவு திறனை நீங்க மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். Ma'am please come.
Okay madam.